வணக்கம் உறவுகளே, நான் நிக்சன். குட்டித்தம்பி மக்கள் சேவையினூடாக இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண மாவட்டத்தில் வல்வெட்டித்துறை என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது தலைவரினுடைய ஊருக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஊருக்கு வந்தது. ஸோ இந்த இடத்தையெல்லாம் பாருங்கள். பின்னுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா ஒரு மைதானம் ஒன்று இருக்குது. கிரிக்கெட் விளையாடுறாங்களா ஃபுட்பால் விளையாடுறாங்களான்னு தெரி தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு உண்மையாகவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா ஒருத்தவங்க வர்றாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நாங்கள் ஏன் வந்திருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறோம். குட்டி தம்பி அப்பாவினுடைய மருமகளுக்கு பிறந்த நாள், நாற்பதாவது பிறந்த நாள், உஷாக்கான்னு சொல்லப்படக்கூடிய மருமகளுக்கு இனிய பிறந்த நாள் நாள் வாழ்த்துக்கள் அக்கா. ஸோ குட்டி தம்பி அப்பாவினுடைய மக்கள் கனடா, சுவிஸ் இந்த ஊரில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி இந்த பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
ஏன் கேட்குறேன்?
ஆ, அம்மாவோட பேர் என்ன?
ஏன் எங்கே கொடுக்க போறீங்களே என்ன?
இல்லை இல்லை, உங்களை எங்கேயும் கொடுக்க இல்லை. நாங்கள் குட்டி தம்பி மக்கள் சேவை அப்படின்ற உங்க உதவி செய்கிற ஒரு யூடியூப் சேனல் தான் நாங்கள். ஓ, சில
அவ பிராமன் குட்டி தம்பி எங்களை எனக்கு. ஓ, நான் சிறியத அவரை குட்டி தம்பி.
பிராமகனா? அப் அப்படியா?
ஓ,
ஆ ஆ ஆ ஆ இப்போ எங்கே போகிறீங்க நீங்கள்?
நான் இது இந்த சாப்பாடு நேற்று கொண்டு போ
எங்கே பாப்போம்? ஆ ஆ ஆ
கழிவன் சாப்பாடுகள்
அப்படியா? சாப்பிட்டீங்களா காலையில்?
இல்லை,
ஏன்?
வேலை முடியலை, வீட்டு வேலை உண்டு.
ஆ, இனிமே தான் சாப்பிடணும்.
ஆ,
சரியா. இது வல்வெட்டி துறைனம்மா?
இது ஊதிக்காடன்று ஆதி கோயிலடி தலைவர் தொகை அங்கே சந்தி அங்கே
ஆதி கோயிலடியா? சந்தி என்ன? இது தலைவர் ஊர் தானே?
ஆலடி ஆலடி வரலடா கால்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா?
ஆ,
தலைவரை தலைவரை பத்தி ஒரு சில வரிகள் சொல்லுங்களே.
ஐயோ அதுவெல்லாம் கூட.
ஆ, அதே போல பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்தையும் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். அதாவது வல்வெட்டித்துறை ஊரலு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இந்த இடத்த பாருங்க, பார்க்கறதுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. ஆஹ் சாந்தமான ஒரு இடம் ஒண்ணுங்க. வீரம் நிறைந்த ஒரு மண்ணாக இருந்தா கூட நாங்க பார்க்கும்போது ஒரு சாந்தம் நிறைந்த அமைதியான, பார்க்கறதுக்கு கண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இப்படியே நம்ம திரும்ப அப்படியா இருந்துச்சுன்னா இந்த பக்கம் தான் நம்ம போக போகிறோம். பிறந்த நாளக்காட வீடு இந்த பக்கம் தான் இருக்கு. அதில் நம்ம இப்படியே வந்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா இதில் ஒரு பாடசாலை ஒன்று இருக்கு. பாடசாலையில் ஒரு கல்லூரி ஒன்று, சரியா, காலேஜ் ஒன்று இருக்கு. என்ன பெயர் அப்படின்றத பார்ப்போம். சிதம்பர கல்லூரி, சிதம்பர கல்லூரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கல்லூரி இருக்கு. சரி, ஓகே. நம்ம அப்படியே போனோம்னா இந்த பக்கமாக ஒரு மைதானம் ஒன்று இருக்குங்க. பெரிய மைதானம் ஒன்று. சில நேரம் கிரிக்கெட், ஃபுட்பால் இதெல்லாம் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன மைதானம்.
ஃபுட்பால்னு தான் நினைக்கிறேன். என்ன விளையாடுறவங்கன்னு தெரியல, ஆனால் அதிகமாக ஃபுட்பால் விளையாடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பெரிய மைதானம் ஒன்றுங்க, பெண்ணாம் பெரிய மைதானம். ஸோ அப்படியே நம்ம பார்த்தோம்னா அதில் பாருங்க, ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கு பக்கமாக இருக்கிற வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாட போகிறாங்க. அந்த வீட்டில் உள்ள அக்காவை தான் நாங்கள் சந்திக்க போக போகிறோம். ஸோ அப்படியே நம்ம வெளியே போவோம். இப்படியே நம்ம வெளியே போனோம்னா அந்த பக்கமாகவும் ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குது. இதில் ஒரு போஸ்ட் அண்ணா ஒருத்தர், போஸ்ட் ஆஃபீஸ் அண்ணா ஒருத்தர் போகிற பாருங்க. இதில் ஒரு பெரிய பெரிய வீடு ஒன்று இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் யாரையுமே காணல. வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயுமே ஜன்னல் கதவு எதுவுமே திறந்தில்லை, எல்லாமே பூட்டின மாதிரி தான் இருக்கு. ஸோ அழகான ஒரு வீடு ஒன்றுங்க. பிறந்த நாள் பிறந்த நாள் அப்படின்றது வருஷத்துல ஒரு தடவை தான் வருது. அதை சந்தோஷமா கொண்டாடுறது அப்படின்றது மறக்கவே முடியாது. சில நேரங்களில் சிலவங்களுக்கு சந்தோஷமாகவும் அமையும், சில நேரத்தில் சிலவங்களுக்கு ஒரு துன்பமான பிறந்த நாளாகவும் அமையும். இந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா கனடா, சுவிஸ் இப்படி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அவங்களோட சொந்தங்கள் இந்த பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. சந்தோஷமான ஒரு வீடியோ தான். வாங்க நாங்கள் நேராக வீடியோக்குள்ளே போவோம்.
போகல, ஆனாலும் வாழ்கிறனே. ஏன் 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 போராட்டங்கள் முடியல, பாடுகளோ தீரல, ஆனாலும் இருக்கிறனே. ஏன் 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 பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறனே. ஏன் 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 இருக்கிறேன் நிர்மூலமாகாமலே இருக்கிறேன், ஆனாலும் நிற்கிறனே. ஏன் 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 ஏன்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Usaka, happy birthday to you. கைகளை தட்டங்களே என்னப்பா.
உலகு.
ம் கொடுங்க சாப்பிடட்டும்.
என்ன நினைக்கிறீங்க இன்னைக்கு பிறந்த நாள்? ம், சந்தோஷமா இருக்கா? சரி, இப்போ இவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? யார் இவங்கெல்லாம் உங்களுக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடினவங்கெல்லாம் யார் உங்களுக்கு?
சகோதரர்கள் அன்பு
சகோதரங்கள், அண்டி, எல்லாரும் பிராமக்கள்.
அன்பி
ம், அவங்களுக்கு என்ன நீங்க என்ன சொல்ல போறீங்க? ம், நன்றி. ஓகே, சந்தோஷம் தானே என்ன உண்மையாவே? ம், இவங்களோட பேர் என்ன?
அனோஜிகா.
என்ன பேர்?
சொல்லு.
ஹலோ மேடம், மேடம் என்ன பேர் உங்களோட? என்ன இந்த மாதிரி முழிக்கிறீங்க?
சலோமியா சொல்லு.
ஆ,
சலோமியா சொல்லுது.
அம்மா அம்மா ஒரு வார்த்தை கழிச்சாங்க, குழந்தை வரவே கதைக்க மாட்டேன்ன்றாங்க. உங்களோட பேர் என்ன? ஆ, அனோஜிகாவா? ஓகே, வணக்கம் அக்கா. நாங்கள் வந்து குட்டி தம்பி மக்கள் சேவை யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம். உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் ஒன்று பண்றதுக்காக வந்திருக்கோம். இந்த பிறந்த நாள்லாம் இப்படி நீங்க செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி இருக்கீங்களா? ஆ, சரி, ஓகே. உங்களோட முக்கியமான உறவுகள்லாம் சில கிஃப்ட் தந்திருக்காங்க, பாப்போமா என்ன என்ன அப்படின்ட்டு. ஒரு போட்டோ ஃப்ரேம் ஒன்று, இதை பிடிங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ ஃப்ரேம், சரியா? என்ன போட்டோ ஃப்ரேமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
போட்டு வாய்.
போட்டோவா இருக்கும்னு நான் சொல்லிட்டேன், போட்டோ ஃப்ரேம் அப்படின்னு. அதுல என்ன உங்களோட போட்டோவா இல்லைன்னா வேற யாரோட போட்டோவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆ, உங்களோடதா?
எங்க
ஓகே, யார் அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மேரி மேரி
யாரு? மேரி அக்காவா? ஏன் வேற யாரும் ப்ரெசென்ட் பண்ணியிருக்க மாட்டாங்களா?
மேரியக்கா இல்லைன்னு சொல்லி சொன்னால் சார்
சுதா அண்ணாவா? மேரி அக்காவும் இல்லை, சுதா அண்ணாவும் இல்லை,
ரெண்டு
ரெண்டு பேரும் இல்லை. அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, ஆனா இதை அவங்க ப்ரெசென்ட் பண்ணல.
எஃப்சி.
சரி, ஓகே, பிரிச்சு பார்ப்போமா? பிரிங்க, ஓப்பன் பண்ணுங்க. யார் இதை ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? முதலாவது இதுல உள்ளவங்க யார்?
அம்மா அப்பா.
யாரு?
அம்மா அப்பா.
அம்மாவும் அப்பாவுமா?
நான்
நீங்க, ஹஸ்பண்ட், அம்மா அப்பா.
அம்மா.
ஓகே, இது எப்ப வெட்டிங் டைம்ல எடுத்த போட்டோவா?
ம்.
ஆ, யார் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் பேசிக்கா நீங்க நார்மலா சகஜமா கதைக்கக்கூடிய ஆளா இல்லாட்டி கூடுதலா வெக்கப்படுறவங்களா?
பிரச்சனை இல்லை, கதை கதைப்பேன்.
ஆ சத்தமே வர மாட்டேங்குதே. சரி, ஓகே, யாருன்னு சொல்லுங்களேன்.
எങ്ങനെ ஃபேமிலி எങ്ങനെ ஃபேமிலி அம்மா அப்பா நான்.
ஆ உங்களோட சரி, இது யாருன்னா உங்களுக்கு உங்களோட அம்மா அப்பாவை பிடிக்குமா, விருப்பமா? ம் ஓகே, எங்க இருக்காங்க இன்னைக்கு?
ம் ம்
வந்திருக்காங்களா? ஓகே, இன்னைக்கு இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறது அவங்க தான். இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை உங்களோட அம்மா அப்பா தான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அவங்களுக்கு நீங்க?
ம்
ஆ சரி, ஓகே. நான் நினைக்கிறேன் சந்தோஷத்துல வந்து கதைக்கிறதுக்கு இல்லாம இருக்கிறீங்க போல, அப்படியா? சரி, அடுத்ததை பார்ப்போமா. நம்ம அழகான கேக் ஒன்று உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. பிடிச்சிருக்கா அந்த கேக் உங்களுக்கு?
ஓ ஓ
ஆ ஓகே, இது யார் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது மேரி.
என்னப்பா நீங்க தொடக்கத்துல இருந்து ஒண்ணு மேரி அக்காவை சொல்றீங்க, இல்லைன்னா சுதா அண்ணாவை சொல்றீங்க.
சுதா.
இவங்க ரெண்டு பேரும் இல்லை,
சிவா.
அவங்களும் இல்லை. தந்திருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு கிஃப்ட் தந்திருக்காங்க. சரி, ஓகே. உங்களுக்கு பக்கமான உறவு, உங்களோட பக்கமா இருக்கிற ஒரு உறவு ஒண்ணு
ஹஸ்பண்ட்.
இல்ல, அந்த அளவு பக்கம் இல்லை, கொஞ்சம் வெட்ட வீடு, ஒரு அஞ்சு நிமிஷத்துல நடந்து போகலாம். ஆ
சைதன்.
சயந்தன் அண்ணாவா? சரி, இந்த கேக் பார்த்தீங்கன்னா சயந்தன் அண்ணாவோட ஃபேமிலி உங்களுக்கு வந்து பிறந்த நாளைக்கு தந்திருக்காங்க. சந்தோஷமா? சந்தோஷமா?
சந்தோஷம்.
சூப்பர். ஓகே, அடுத்த ஃப்ரேம். எப்படியுமே நீங்க இது ஃப்ரேம்ன்றது உங்களுக்கு தெரியும். இதை யார் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னொன்னு என்ன ஃப்ரேமா இருக்கும் அது? ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ம் தரோம். சரி, இந்த ஃப்ரேம்ல உள்ளவங்க யார்? நல்ல அழகான ஒரு ஃப்ரேம் ஒன்று, அழகான போட்டோ. யார் இவங்க? யார் யார் இதுல இருக்காங்க?
இதில் சுதாக்கா.
யாரு?
சுதாக்கா.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன். சத்தமா கதைச்சிங்கன்னா தானே எங்களுக்கு கேட்கும்.
ரோசனாக்கள்
யாரு?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். ஓகே, வேற? எங்களுக்கு தெரியாது, அது யாருன்னு தெரியாதான் கேட்குறோம்.
நிரோசன். நிரோ நிரோசன் பிள்ளையார்.
இந்த ரோசன் அப்படின்றவங்க யாரு?
நிரோசன் சுதாக்கான் மகன்.
மகன். அவங்க யார் உங்களுக்கு?
சிப்.
சித்தியா? சித்தி, ஓகே. அப்ப உங்களுக்கு என்ன முறை? ஆ, நீங்க தான் சித்தியா? சரி, ஓகே ஓகே. இப்போ இதை யார் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாரு?
அவருடைய ஃபேமிலி.
அவங்களோட ஃபேமிலியா? இப்ப இதுல யார் இருக்கிறது முதலாவது?
ஹஸ்பண்ட்.
நீங்க, ஹஸ்பண்ட், பிள்ளைகள், இன்னொரு பிரதர் ஒருத்தர் இருக்கார்.
நிரோசன்.
அவன் அவர் வந்து உங்களுக்கு நீங்க சித்தி அவருக்கு.
ம்.
ஓகே. இப்போ இதை யார் தந்திருப்பாங்க?
அவர்
இல்லை,
சுதாரணன்.
மேரி அக்கா, சுதானா, இவங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க.
சுதாக்கா இல்லை.
சரி, இதை தந்தது யாருன்னா உங்களோட பக்கத்துலேயே இருக்கிற உங்களோட ஹஸ்பண்ட் தான் தந்திருக்கு. சரியா? உங்களோட ஹஸ்பண்டும் உங்களோட பிள்ளைகளும் சேர்ந்து இதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. சந்தோஷமா? ஆ, பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ம். ஓ.
ஆ, ஓகே. இப்போ இந்த நிறைய ஃப்ரேம் இருக்குது, இதெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்க போறீங்க? ஏற்கனவே நான் நினைக்கிறேன் வீட்டை நிறைய ஃப்ரேம் இருக்குமுன்னு. ஆ,
நிறைய.
சரி, ஓகே. சா எல்லாம் அழகான போட்டோஸ் என்ன? இதில் உள்ளவங்கெல்லாம் யார் யார்?
எஸ் சைந்தனன்.
சயந்தன் அண்ணா, வேற
நந்தினி அக்காவே.
வேற யார் யார்?
எப் எப் சிவா.
அவங்க யார்?
மச்சா.
மச்சால், ஓகே. ஆ, மற்றதெல்லாம்
மாமி.
யாரு?
மாமி.
மாமி. மாமி, வேற?
தம்பி நிற்கிறேன்.
சரி, இப்போ இந்த குடும்பமெல்லாம் உங்களுக்கு என்ன முறை?
ம்.
டக்கு டக்குன்னு சும்மா கேட்டா சும்மா டான் டான்னு கதைக்கணும்ல.
மச்சாளவே.
மச்சால்
ஃபேமிலி.
உங்களோட ஃபேமிலியா?
சகோதரம் தங்கச்சி.
ஆ, சரி. இதை யார் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
வந்து சதீஷ்
யாரு?
சதீஷ்
எப்சிவா.
அவங்க எங்க இருக்காங்க? யாரு?
அவங்க கனடா.
கனடால இருக்காங்களா? ரைட், அவங்க இல்லை. வேற யாரு?
சைந்தன்.
சயந்தன் அண்ணாவா? அவர் எங்க இருக்கே?
சுவிஸ்
சுவிஸ்ல. அவரும் இல்லை.
நந்தினி அக்கா.
கனடாவில் உள்ள ஒருத்தவங்க தான் அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. கனடாவில் உள்ள ஒருத்தவங்க தான் அதை தந்திருக்காங்க.
மேரி.
ம், கனடாவில் யார் யார் இருக்காங்க உங்களுக்கு?
பிரேம்லாக்கா
மாமி.
அது யாரு?
மாமி.
மாமியா? வேற யாரும் தந்திருக்க மாட்டாங்களா?
மச்சான் பிரேம்லாக்கா
அவங்க கனடாவில் யார் இருக்காங்க? சரி, ஓகே, சந்தோஷம். ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து பதில் எதிர்பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குது, நானே சொல்றேன். இது மாமா மாமியை பிடிக்குமா உங்களுக்கு? ஆ, விருப்பமா?
ஓ
யார் இதுல மாமா மாமி?
மாமி இருக்கு. மாமா.
சரி, ஓகே, சந்தோஷம். சரியா? அதாவது மாமா இப்போ உயிரோட இல்லைன்னு மாமி மாமியும் மாமாவும் சார்பாக வந்து அதை தந்திருக்காங்க. குட்டி தம்பி அப்பாவும் ராணி அம்மாவும் இதை உங்களுக்கு வந்து சந்தோஷமா தந்திருக்காங்க பிறந்த நாளுக்கு. சரியா? அவங்களோட ஞாபகார்த்தம். அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஒரு ரெண்டு வார்த்தையில் ஏதாவது?
Thanks கொண்டு வந்ததுக்கு thanks.
ஆ, தேங்க்ஸா? சரி, ஓகே, ஒரு வார்த்தையில தேங்க்ஸ்ன்னு சொல்லிடுவோம். என்ன? சரி, ஓகே, அடுத்தது இருக்கான்.
Thanks. Thanks.
சரியா?
Roshan சாமான்.
ஆ,
ரோஷன் சாமான்.
என்னது?
ரோஷன் சாமான்.
இன்னைக்கு என்னுடைய நோக்கம் உங்களை கதைக்க வச்சுட்டு தான் போறது. சரி, இதை யார் தந்திருப்பாங்க? அது என்ன இருக்கு அப்படின்றத நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. அதுக்கு முதல் யார் தந்திருப்பாங்க?
மேரி எப்சிவா.
மேரி அக்கா, வேற எப்சிபா,
எப்சிவா. மாமியார் சேர்ந்து மாமி சேர்ந்து சந் சேர்ந்து தந்திருக்கு.
யாரு? மாமி தந்திருப்பாங்களா? வேற யாரும் தந்திருக்க மாட்டாங்களா?
சைந்தரன்.
சயந்தன் அண்ணாவா? வேற
நந்தினி அக்கா.
நந்தினி அக்கான்றவங்க யார்? இவங்களாம் எங்க இருக்காங்க முதலாவது?
சைந்தரன் என்ற
கிட்டத்தட்ட இது யார் தந்திருக்காங்க அப்படின்னா, ஏன்னா நீங்க சொல்ல மாட்டேன்ன்றீங்களே, கதைக்க மாட்டேன்ன்றீங்களே. சயந்தனோட வைஃப். ஓகே, அவங்களும் ஃபேமிலியா உங்களுக்கு கேக்கெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்களே,
ஆ
குடும்பம் அவங்களுக்கு கேக்கெல்லாம் தந்து தானே இருக்காங்க.
சுதாக்கா இல்லாது சுதாக்கா மச்ச
யாரு? சுதா அக்காவா?
மேரி
மேரி அக்காவும் உங்களுக்கு தந்துட்டாங்களே இந்த.
எப்சிவா
சரி, நீங்க குட்டி தம்பி மக்கள் சேவை யூடியூப் சேனல் பாக்குறீங்களா?
இல்லை.
போனே பார்க்கறது இல்லை, நான் போனே தொடுறது இல்லை, அப்படியா? சரி, நாங்கள் இந்த குட்டி தம்பி மக்கள் சேவை யூடியூப் சேனல் சார்பாக இதை உங்களுக்கு தரோம். சரியா? சந்தோஷமா? ரைட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு சரி, இதெல்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறது. கிட்டத்தட்ட எத்தனை எட்டொம்பது பேர் தந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
உடுப்பு
உடுப்பு ட்ரெஸ்ஸா? சரி, இது உங்களுக்கு ஹேண்ட்பேக், உங்களுக்கு ட்ரெஸ், உங்களுக்கு விருப்பமான பிடிச்ச இன்னும் இதெல்லாம் சேர்த்து வாங்கி தந்திருக்காங்க. யாரா இருப்பாங்க?
மேரி எப்சிவா.
சரி, நானே சொல்றேன், ஏன் தெரியுமா? சரி, இது எல்லாமே உங்களுக்கு உங்களோட எல்லா மச்சால் மச்சான்மார்கள், அதாவது மேரிய காட்சியில தொடங்கி எப்சிபா அவங்கள தொடங்கி சயந்தன் அண்ணா, சுதா அண்ணா, இப்படி உங்களோட மொத்தம் எட்டு ஒன்பது மச்சால் மச்சான்மார்கள் இருக்காங்களா? அவங்க எல்லாருமே எத்தனை பேர்?
ஆ எழுது
ஏழு பேரா? ஏழு பேரும் சேர்ந்து உங்களுக்கு இதை வாங்கி தந்திருக்காங்க. சரியா? அவங்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அவர்களுக்கு thanks thanks.
எதுவுமே சொல்லல, எதுவும் சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சொல்றேன்னா thanks மட்டும் சொல்லுவேன், அவ்வளோதான் இல்லையா? ஆ, என்ன எதுவும் சண்டை, எதுவும் பிரச்சனையா? கதைக்கிற இல்லையா? இல்லைண்ணா?
கதைக்கிறது கதைக்கிறது
ஆ, ஏன்னா பதில் ஒன்றும் வரமாட்டேங்குதே. எனக்கு தெரியும், நான் உண்மையாக அதை கிஃப்டை தர்றதுக்கு வந்திருக்கேன். நீங்க சண்டையா சண்டை இல்லையா பிரச்சனையா எதுவுமே எனக்கு தெரியாது. எதுவும் கோபதாபம் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது.
ஒரு பிரச்சனை
ஆ சரி, ஓகே. என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க உங்களுக்கு?
கொடுத்து விட்டதுக்கு thanks
ம், thanks. சரி, இன்னொன்று இருக்கு. இது ஒரு முக்கியமான ஒருத்தவங்க உங்களுக்கு தந்திருக்காங்க. அவங்க இங்கே இருக்காங்களான்னு தெரியல, வந்திருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் விருப்பமானவங்க, ஒரு நல்ல ஒரு முக்கியமான நபர் அப்படின்னாங்க.
சார்.
இல்லை, இங்கே இங்கே நம்ம நாட்டில் உள்ளவங்க.
இருக்கு இல்லையா?
நம்ம நாடு தானே.
நந்தினி அக்கா.
நந்தினி அக்காவா? நந்தினி அக்கா ம் வேற ஊர், வேற ஊர்.
அப்போ மேரி.
இல்லை இல்லை, நம்ம நாடு இலங்கை நாட்டில் உள்ளவங்க தான், யாழ்ப்பாணத்தில் உள்ளவங்க.
சசிகலா
வேற ஆண்டி யாரும் இல்லையா?
இருக்குன்னா
ஆ
இருக்கணும்.
இப்போதான்ப்பா கதைக்கிறீங்க உண்மையா? கடைசியா ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கோம், அப்பதான் கதைக்கிறீங்க. ஆ இப்பதான் இருக்கினம் அப்படின்ற ஒரு வார்த்தையே வருது. இருக்கினம், ஓகே, சந்தோஷமா இருக்கு இந்த வார்த்தையை கேட்க. இவ்வளவு நேரம் அப்பா.
குழந்தை என்ன
குழந்தை என்னவா?
மச்சான்
இல்ல இங்க உள்ளவங்க, அண்டி ஒருத்தவங்க.
சசிகலா ஆண்டி.
சசிகலாண்டியா? ஏன் சசிகலாண்டி என்ன உங்களுக்கு சொந்தமா? யார் அவங்க?
அவ அங்கே மாமியின் ஒன்று தங்கச்சி,
கொண்ட ஓட்டு தங்கச்சியா?
சொந்த சகோதரர்.
சொந்த சகோதரன். ம் சரியா, சரியா தான் சொல்லியிருக்கீங்க. சசிகலா ஆண்டி தான் தந்திருக்காங்க. வந்திருக்காங்களா அன்னைக்கு?
உன்னை வர இல்லை,
வர இல்லையா? ஓகே, என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அவங்களுக்காவது ஏதாவது ஒன்று சொல்லுங்கப்பா.
பக்கத்தில் வந்து தான் சொல்லலாம். வெளியே
அப்படியா? இப்போ இந்த வீடியோவை பார்ப்பாங்க அவங்க.
ஓ
அப்போ என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அவங்களுக்கு?
thanks thanks
பக்கத்தில் வந்தால் தான் சொல்லுவேன், இல்லைன்னா thanks மட்டும்தான், வேற எதையும் என்கிட்ட எதிர்பார்க்க கூடாது.
தந்ததுக்கு.
ஓகே சரி, நன்றி. வேற கிஃப்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வேற யாராவது வேற ஏதாவது?
இல்லை.
சரி, எல்லாருக்கும் சேர்த்து மொத்தமாக என்ன ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்க. உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறது யாருன்னா சயந்தன் அண்ணாட குடும்பம் தந்திருக்காங்க, கேக் தந்திருக்காங்க. அவங்க எங்க இருக்காங்க?
சரி, அங்கே இங்கேயும் இருக்கணும், அங்கேயும் இங்கேயும் இருக்கணும்.
எங்க?
கனடாவிலும் கனடாவிலும்
இங்கேயும் இருக்கணும், கனடாவிலையும் இருக்கணுமா? ஓகே சரி, சயந்தன் அண்ணாட குடும்பம் தந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் குட்டி தம்பி மக்கள் சேவை யூடியூப் சேனலால உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் தந்திருக்கோம். அதே போல் உங்களுக்கு உங்களோட ஏழு மச்சான் மச்சாள்கள் எல்லாரும் சேர்ந்து தந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கனடா, சுவிஸ் இருக்காங்க. சரியா? அதே மாதிரி கிஞ்சவும் இருக்காங்க, உங்களோட உங்களோட ஊர்லேயே இருக்கிறாங்க. அதே போல் சசிகலா ஆண்டி தந்திருக்காங்க யாழ்ப்பாணத்துல இருந்து. அதே மாதிரிக்கு இவ்வளோ பேருக்கும் எல்லாருக்கும் சேர்த்து என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
தந்ததுக்கு thanks. Good news.
நன்றி. என்ன நன்றி. ஓகே, ஒரு வார்த்தையில நாங்கள் அதிகமாக கதைக்காம நன்றின்னு முடிச்சிட்டாலே சந்தோஷம் தான். சரி, நீங்க என்ன பெருசா கதைக்கிறது தயக்கமா வெக்கமா? ஒரு சண்டை ஒன்று வந்தாதான் பார்க்கலாம். ஆனா உண்மையாவே கதைப்பீங்களா கதைக்க மாட்டீங்களான்னு.
சண்டை வந்தாலும் ஓடிடுவாரு.
சண்டை வந்தாலும் ஓடிடுவீங்களா? ஆனா பார்த்தா அப்படி தெரிய இல்லையே.
அடுக்கடுக்கு அந்த அடுக்கடுக்கு சட்டை ரவுண்டா சட்டை.
ஆ ஆ என்ன நார்மலாவே?
இல்லை, கதைப்பா கதைப்பா.
ஆ
சண்டையோட மோசமா இருக்குப்பா.
ஆ பிற
கொஞ்சம் பக்கம் போறாங்க சிஹெச் போய் ஆகும்.
பாட்டு பாடக்கூடாப்பா,
பொருட்களை கண்டுட்டு சிஹெச் போனாங்க.
ஒரு பாட்டு பாடக்கூடாது எல்லாருக்கும்.
திகச்சு போனாங்களா?
ஒரு பாட்டு பாடக்கூடாது எங்களுக்காண்டி.
சரி, ஓகே. எங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க பாப்பா, எங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. கிஃப்ட்டுகள் தான் தந்தனாங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன்னுட்டீங்க, எதுவுமே கதைக்க மாட்டேன்னுட்டீங்க, இப்பதான் கொஞ்சம் கதைக்கிறீங்க.
ஒரே ஒரு பாட்டு.
கனடால இருந்து சுவிஸ்ல இருந்து உங்களோட சொந்தங்கள் தான், உங்களோட உறவுகள் தான் இதை பார்க்குறாங்க, இந்த சர்ப்ரைஸ்லாம் செஞ்சுருக்காங்க. சந்தோஷமா உங்களோட வீடியோவையும் பார்ப்பாங்க. அப்ப சந்தோஷமா ஒரு சின்ன பாட்டு ஒன்று படிச்சு காட்டுறீங்களா?
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை ஏசையா, ஆராதனை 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 ஏசையா, ஆராதனை ஆராதனை.
ஓகே, இந்த இப்ப கதைக்க மாட்டேன்றீங்க, இந்த நல்லா பாட்டெல்லாம் படிக்கிறீங்க தானே? ஆ, நம்மளுக்கு நார்மலா க பாட்டு படிச்சாலே கேட்கும், நீங்க பயங்கர சத்தமா படிக்கிறீங்க, உண்மையாவே பா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. அப்ப நல்லா கதைப்பீங்க. இன்னைக்கு பிறந்த நாள்ன்றனால வெக்கம் அப்படியா?
ஆக்களை பார்த்தா கதைக்க இயலாது, கண்ணை மூடிக்கொண்டா கதைக்கலாம்.
ஆ ஆ கண்ணை மூடிக்கொண்டீங்கன்னா கதைப்பீங்களா? சரி, வித்தியாசமான ஒரு வியாதி மாதிரி இருக்கு.
ம். அது கண்ணை மூடிக்கொண்டிருந்தா ஆவியானவர் எங்களுக்குள்ள இடையுடைக்குள்ள கதைக்கலாம்.
ஓகே ஓகே, சரி, நல்ல விஷயம், உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. சரி, இந்த நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. உங்களுக்கு கனடால சுவிஸ்ல உங்களோட மச்சான் மச்சாள்கள், உங்களோட உறவுகள், பக்கத்துல உள்ள உங்களோட ஊர்ல உள்ள சொந்தங்கள் எல்லாருமே சேர்ந்து இதை வந்து கொண்டாடுறாங்க. ஆஹ் என்ன சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு? என்ன நினைக்கிறீங்க? நினைச்சீங்களா இப்படி ஒரு பிறந்த நாள் ஒண்ணு உங்களுக்கு கொண்டாடுவாங்க, சர்ப்ரைஸ்லாம் பண்ணுவாங்கன்னு?
நினைக்கவே இல்லை.